இன்று இரவு நடைபெற்றுள்ள ஒரு துயரமான செய்தி, எமது கடற்படையைச் சேர்ந்த ஒரு வீரர் இந்திய நிலுவை படகுகளை கைப்பற்ற செல்லும்போது ஒரு மரணமடைஞ்சிருக்கிறார். அவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் காலங்களில் வந்து இப்படி இந்த அத்துமீறிய மதி இலங்கை கடல் பரப்புக்குள் வருகிறான இந்திய இழுவை படகுகள் வரும்போது எமது கடற்படையினர் கலைக்கிறதும் அவர்கள் ஓடுறதும் இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மேலும் இந்த படகுகள் வரும்போது இந்த படகுகளை அரெஸ்ட் பண்ண எமது கடற்படையினர் செல்லும்போது இப்படியான ஒரு தும்பியல் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதுகளை வந்து நாங்கள் நீக்கணும்னு சொன்னால் எமது இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் இணைந்து ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக இதுக்கான தீர்வுகளை காண வேணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இன்றைக்கு கடற்படைக்கு நடந்திருக்கு. இது வந்து ஒரு இந்திய அதாவது மீனவர்களுக்கு இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அது ஒரு பெரும் ஒரு பெரிய மாய வலையை உருவாக்கி கடற்படையினர் தங்களை வந்து கொன்று விட்டார்கள் என்று சொல்லி இன்றைக்கு எது எத்தனையோ அரசியல்வாதிகள் கொந்தளிச்சிருப்பினம். இன்றைக்கு எமது வளங்களையும் கடற்படையினர் எமது வளங்களையும் காக்கிறது வந்து எங்களோட கடற்படையினர் தான். எமது கடற்தொழிலாளர்கள் அவர்களை நம்பித்தான் இன்று கடலுக்கு செல்லுகிறார்கள். அவர்களினுடைய பாதுகாப்பில் எங்களுடைய கடல் கடற்தொழிலாளர்கள் வந்து கடலை கடற்தொழில் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு வந்து எமது கடல் தொழில் மக்கள் சார்பாக அவர்களுடைய குடும்பத்துக்கு நாங்கள் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வரும் காலங்களில் இப்படியான சம்பவங்கள் ஒன்றும் நடைபெறக்கூடாது என்றும் எமது கடற்படையினர் இதை கண்டு பிரச்சனைகளை கண்டு அவர்கள் பின்வாங்க வாங்காதபடிக்கு இவர்கள் வந்து இனி வரும் காலங்களில் அத்துமீறி வருகிறான படகுகளை கைப்பற்ற வேண்டும், அவர்களுக்கான தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
இதுபோல துன்பியல் சம்பவங்கள் கடலிலே இடம்பெறக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் இந்திய இழுவைமடி படகுகள் எமது எல்லைகளை தாண்டி உள்ளே வரும்போது கடற்படையினர் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார்கள். இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபடும் போது இதுபோல துன்பியல் சம்பவம் ஏற்கனவே இங்கே நடைபெற்றிருக்கின்றது. அந்த வகையில் இந்த துன்பியல் சம்பவத்தில் இன்று எமது கடற்படை வீரர் இறந்தது ஒரு துரதிருஷ்டமான சம்பவமாக இருப்பதோடு இந்த சம்பவம் அந்த தரப்பில் நடைபெற்றிருந்தால் இந்த விடயம் ஒரு வித்தியாசமாக இன்று நிலவியிருக்கும். இதுபோலதான் ஏற்கனவே நடந்த துன்பியல் சம்பவங்களும் கடலிலே எல்லையை தாண்டி இந்திய நிலுவை படை மடி படகுகள் உள்ளே வரும்போது கடற்படையினர் விரட்டுவதும் கைது செய்யும் நடவடிக்கையெல்லாம் ஏற்கனவே நடந்தது. அதுபோல சம்பவம் தான் நேற்றிரவும் நடைபெற்றிருக்கிறது. இதுபோல சம்பவங்கள் தொடரும் காலத்தில் நடக்கக்கூடாது என்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது அதற்காகவே நாங்கள் பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கிறோம். இதுபோல சம்பவங்கள் நிகழக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தும். அதனாலே இந்திய இழுவைமடி படகுகள் உங்களுடைய எல்லை தாண்டி அத்துமீறி செயல்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றதையும் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, மீண்டும் அவர்கள் எல்லை தாண்டி வரும்போது இங்கே கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோல கடற்படையினரும் இந்த கைது நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வடபகுதியில் வாழ்கின்ற மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களது உடைமைகளையும் காக்க வேண்டும் என்றதும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த வகையில் அடுத்ததாக எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஆறாம் மாதம் எமது இந்த பிரச்சினை தொடர்பாக இந்திய துணை தூதுவர் அலுவலகத்துக்கு முன்பு ஒரு பேரணியாக சென்று மகஜர் ஒன்றை கையளிப்பதாக நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம். அந்த வகையில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி எமது பேரணிக்கு அனைத்து மீனவர்களும் ஆதரவு தருமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.